இது உங்கள் dp crazy show மாவோட கண்டினியூஷன் வீடியோ, மைனா கொல்லை வீடியோ. இதுவும் எல்லாம் ஃபுல்லாக வந்து இந்த கடைங்களெல்லாம் இருக்குது. என்னென்ன கடையெல்லாம் இருக்குதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி வருஷம் வருஷம் இந்த ஒரு நாள் இந்த கடையெல்லாம் இருக்கும். ஸோ இந்த வருஷம் ஆனால் இது முடிஞ்சிருச்சு. அடுத்த வருஷம் நான் எப்போன்ட்டு நாங்கள் அடுத்த வீடியோ போடுவோம். ஸோ நீங்கள் அப்போ தயாராக இருந்துட்டுக்கோங்க. இதெல்லாம் வாங்குறதுக்கு காசு செலவு பண்ணாமல் கையில் வச்சுக்கோங்க. நாங்கள் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிங்கன்னா அன்றைக்கி ஒரு நாள் தான் இதெல்லாம் இருக்கும். ஒரு நாள் தான் மையான கொள்ளை நடக்கிற அன்றைக்கி. ஸோ அந்த டைமில் வந்து நீங்கள் வந்தீங்கன்னா இந்த கடையெல்லாம் வந்து இதெல்லாம் என்ஜாய் பார்த்து பார்த்து இப்படி எல்லாமா பொருள் இருக்குமான்னு புதுசு புதுசாக பொருளெல்லாம் வரும். நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கின்னு அது கூட நீங்கள் வெளியில் காமிச்சு கூட வாங்கிக்கலாம். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி வீடியோ போடுறோம். ஸோ நீங்கள் என்கரேஜ் பண்ண பண்ண நம்ம இது பண்ண புது கண்டென்ட் எல்லாம் போட போகிறோம் இனிமேல். ஸோ பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மாதிரி dp crazy ஷோக்கு என்கரேஜ் பண்ணுங்கள். இந்த மாதிரி அந்த ரிங்கு இது வந்து ரிங்கு போட்டால் அந்த பொருள் நமக்கு அந்த க இது இது பார்த்திங்கன்னா நம்ம எது மாதிரி ரிங்கு விழுதோ அது நம்மளுக்கு. பார்த்திங்கன்னா கீழே சோப்பு டப்பா, வாட்சு, அப்புறமா வந்து பொம்மைங்க எல்லாம் வச்சுருப்பாங்க. நம்ம ரிங்கு போட்டோன்னா அந்த ரிங்கு விழுந்துச்சுன்னா எது மேலே போய் விழுதோ அந்த பொருள் நமக்கு. ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். ஸோ அடுத்த வருஷம் ரெடியாக இருங்க, நான் சொல்கிறோம். அப்போ நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணுங்கள்.